விமர்சனம். யுத்தகாண்டா அத்தியாயம் 2. 6 வயதான ஒரு குழந்தை மீது பாலியல் அத்துமீறல் நடக்கிறது. அதை செய்பவன் எம்எல்ஏவின் தம்பி. இதற்காக நீதிமன்றத்துக்கு அலைகிறாள் அந்த குழந்தையின் அம்மா. ஒரு கட்டத்தில் நீதிமன்ற வளாகாட்டிலேயே அந்த கொடியவனை சுட்டுக் கொன்று விடுகிறாள். இந்த பெண்ணின் நிலையை பார்க்கிறார் நாயகன் ஹனுமந்த் ராவ், கிருஷ்ணா அஜய் ராவ். சட்டக்கல்லூரியில் படித்துவிட்டு ஒரு நல்ல வழக்கிற்காக காத்திருக்கும் அவருக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக தோன்றுகிறது. அந்த பெண்ணிற்காக வாதாடத்தானே களத்திலிறங்குகிறார். நீதி கிடைத்ததா? அந்த பெண்ணிற்கு என்ன ஆனது என்பதுதான் கதை. நீதிமன்ற வழக்காடல்கள் போன்ற படங்களுக்கு எப்பொழுதும் ஒரு வரவேற்பு இருந்து வந்திருக்கிறது. அதிலும் வாத பிரதிவாதங்கள் நன்கு அமைந்து நல்ல நடிகர்களும் அமைந்துவிட்டால் நிச்சயம் போரடிக்காமல் கதை நகர்ந்துவிடும். இதுவும் அப்படி ஒரு படம்தான். அந்த பெண்ணின் அம்மா நிவேதிதாவாக அர்ச்சனா போதுமென்ற அளவு நடித்திருக்கிறார். மனநலம் பாதிக்கப்பட்ட காட்சிகளில் பரவாயில்லையே என்று சொல்ல வைக்கிறார். நீதிபதியாக அமைதியான அழுத்தமான பாத்திரத்தில் டி.எஸ். நாகாபரணா மிகவும் பொருத்தம். நாயகன் கிருஷ்ணா அஜய் ராவ் அழகாக இருக்கிறார். நன்றாக அழுத்தமாக வசனங்களை பேசுகிறார். ஆனால் முகத்தில் உணர்ச்சிகள் இன்னும் கொஞ்சம் வரலாம். சாதாரண காட்சிகளில் தப்பித்துவிட்டாலும் உணர்ச்சிகரமான கிளைமாக்ஸ் காட்சிகளில் சற்றே நாடகத்தனமாக அமைந்துவிட்டது. உண்மையில் கிளைமாக்ஸ் காட்சி இதில் கண்டிப்பாக வேறு விதமாக அழுத்தமாக உணர்வு பூர்வமாக அமைந்திருக்க வேண்டும். அதைவிட்டு ட்விஸ்ட் வைக்கிறேன் பேருவழி என்று சப்பென்று ஆகிவிட்டது. ஊடகம் நினைப்பது போல நாங்கள் வழக்கை நடத்த முடியாது. வழக்கு என்பது நீதிமன்றத்தால் நடத்தப்படுவது. இதில் தீர்ப்பை மட்டும் எதிர்பாருங்கள், உங்கள் டிஆர்பியை அல்ல. ஆழ்மனத்தின் நினைவுகள் எப்பொழுதும் நமக்கு தெரியாமல் வெளியே வரும். அது ஏனென்றே யாராலும் சொல்ல முடியாது. ஒரு குற்றத்தை அவர் செய்தார் என்று மட்டும் பார்ப்பதை விடுத்து அவர் அதை ஏன் செய்தார், எந்த சூழ்நிலையில் அந்த முடிவை எடுத்தார், அப்பொழுது அவர் என்ன மனநிலையில் இருந்தார் என்பதையும் நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். கொலை என்றாலே ஐபிசி 302 என்று சொல்லிவிட முடியாது. இந்த வழக்கை பொறுத்தவரை ஐபிசி 84 தான் இதை அணுக வேண்டும் என்று நாயகன் சொல்வதில் ஆரம்பிக்கிறது கதையின் திருப்பம். பாதிக்கப்பட்ட மனித குலத்திற்கு உதவ கடவுள் மனித வடிவில் எப்பொழுதும் வரக்கூடும். அந்த விதத்தில் இந்த பெண்ணும் நானும் ஏன் நீங்களும் கூட கடவுள்தான் your honour. முழுக்க நீதிமன்றத்திலே நடந்தாலும் காட்சிகளும் கோணங்களும் சலிப்பு தட்டாமல் கதை நகர்ந்து உதவுகின்றன. இசை, ஒலிப்பதிவு, எடிட்டிங் என்ன தேவையோ அவ்வளவு உதவியிருக்கின்றன. காதல் காட்சிகளோ அபத்தமான காமெடி காட்சிகளோ இல்லாதது ஆறுதல். ஒரு நல்ல கருவை எடுத்துக்கொண்டு அதை விட்டு அதிகம் விலகாமல் அதற்கு உழைத்ததில் இந்த குழு டிஸ்டிங்ஷன் எடுக்காவிட்டாலும் நல்ல விதமாக பாஸ் ஆகிவிட்டது.